சோழர் வம்சம் பல நூற்றாண்டுகளா தென்னிந்தியாவை ஆட்சி செய்தது. அவர்கள் இராணுவ வலிமை, நிர்வாகத்திறன் மற்றும் கலை மற்றும் கட்டிடக்கலை மீதான நம்பிக்கைக்காக அறியப்பட்டனர். சோழர்கள் தமிழ் வரலாற்றில் ஒரு பொற்காலத்தை தொடங்கி வைத்தனர். அவர்களின் பேரரசு நிலம் மற்றும் கடல் முழுவதும் தென்கிழக்கு ஆசியா வரை பரவியிருந்தது. இந்த சகாப்தம் தமிழ் கலாச்சாரத்தின் செழிப்பை கண்டு பேரரசு முழுவதும் அற்புதமான கோயில்கள் கட்டப்பட்டன. சோழர் மன்னர்களில் ராஜராஜ சோழன் ஐ மிச்சிறந்தவர்களில் ஒருவராக திகழ்கிறார். அவர் ஒரு தொலைநோக்குடைய ஆட்சியாளர். மற்ற அனைத்தையும் விட பிரமாண்டத்திலும் அளவிலும் மிஞ்சும் ஒரு கோயிலை கட்ட வேண்டும் கனவு கண்டார். அவரது கனவு சோழ பேரரசின் மையப்பகுதியான தஞ்சாவூரில் உருவானது. அங்கு அவர் பிரகதீஸ்வர் கோயில், பெரிய கோயில் என்னோ அழைக்கப்படும் கட்டுமானத்துக்கு உத்தரவிட்டார். ராஜ ராஜ சோழன் ஐ கிபி நைன் தேர்ட்டி ஃபைவ் இல் அரியணை ஏறினார். அவர் ஒரு பரந்த மற்றும் செழிப்பான ராஜ்யத்தை பெற்றார். சிவபெருமான் மீது ஆழ்ந்த பக்தியால் உந்தப்பட்டு தெய்வத்துக்கு பொருத்தமான அஞ்சலியா இருக்கும் ஒரு கோயிலை கட்ட வேண்டும் என்று கனவு கண்டார். இந்த கோயில் வழிபாட்டு தலமா மட்டுமல்லாமல் சோழர்களின் சக்தி மற்றும் கட்டிடக்கலை திறமைக்கு ஒரு சின்னமாகவும் இருக்கும். மன்னர் தனது பேரரசு முழுவதிலுமிருந்து சிறந்த கைவினைஞர்கள், கட்டிடக் கலைஞர்கள், சிற்பிகள் மற்றும் தொழிலாளர்களை ஒன்று திரட்டினார். சிறந்த பொருட்களை ஆதாரமாக கொள்வதிலே எந்த செலவும் செய்யவில்லை. கிரானைட் கற்கள் தொலத்தூர் குவாரிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட. மேலும் விலை மதிப்பற்ற உலோகங்கள் கோயிலின் உட்புறங்களை அலங்கரித்தன. அவரது கண்காணிப்பின் கீழ் மற்றும் அசைக்க முடியாத ஆதரவின் கீழ் பெரிய கோயிலின் கட்டுமானம் தொடங்கியது. தஞ்சாவூரில் உள்ள பெரிய கோயில் ஒரு யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாகும். இது சோழர் வம்சத்தின் கட்டிடக்கலை மற்றும் பொறியியல் மேதமைக்கு ஒரு சான்றாக நிற்கிறது. கோயில் வளாகம் மிகப்பெரிய பகுதியில் பரந்து விரிந்து காணப்படுகிறது. பெரிய சுவர்களால் சூழப்பட்டுள்ளது. சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரதான கோயில் ஒரு கண்கொள்ளா காட்சியாகும். அதன் உயரமான விமானம், சிக்கலான செதுக்கல்கள் மற்றும் கம்பீரமான சிற்பங்கள் பார்வையாளர்களை பிரமிக்க வைக்கின்றன. கோயிலின் ஒவ்வொரு அம்சமும் அதன் அமைப்பிலிருந்து அதன் சிறிய செதுக்கல்கள் வரை சோழர்களின் ஆழ்ந்த மத நம்பிக்கைகள், கலை உணர்வுகள் மற்றும் கட்டுமான நுட்பங்களில் தேர்ச்சியை பிரதிபலிக்குது. பெரிய கோயிலின் மிகவும் குறிப்பிடத்தக்க அம்சம் அதன் உயரமான விமானம். இது கருவறைக்கு மேலே உயரும் பிரமிடு வடிவ அமைப்பாகும். முழுவதுமா கிரானைட்டால் ஆன விமானம் இருநூறு அடிக்கு மேல் உயர்கிறது. இது இந்தியாவின் மிக உயரமான கோயில் கோபுரங்களில் ஒன்றாகும். குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால் விமானம் மோட்டார் பயன்படுத்தாமல் கட்டப்பட்டது.
பாரிய கிரானைட் தொகுதிகள் மூட்டுகள் மற்றும் ஆப்புகளின் சிக்கலான அமைப்பை பயன்படுத்தி ஒன்றொன்று இணைக்கப்பட்டன. விமானத்தின் உச்சியில ஒரு ஒற்றைக்கல் கிரானைட் குவிமாடம் எண்பது டன் எடையுள்ளதா முடிசூட்டப்பட்டுள்ளது. இந்த குவிமாடம் எவ்வாறு தூக்கி கோபுரத்தின் மேல் வைக்கப்பட்டது என்பது இன்று வரை ஒரு மர்மமாகவே உள்ளது. பெரிய கோயிலின் கட்டுமானத்தில் புத்திசாலித்தனமான பொறியியல் நுட்பங்கள் ஈடுபடுத்தப்பட்டன. கோயிலின் அடித்தளம் நம்ப முடியாத அளவுக்கு வலுவானது. அதனால்தான் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக காலத்தின் சோதனையை தாங்கி நிற்கிறது. கோயிலின் பாரிய அமைப்பு பூகம்பம் ஏற்படும் பகுதிகளிலும் நிலையாக இருக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மைல்களுக்கு அப்பால் அமைந்துள்ள குவாரிகளை இருந்து எண்பது டன்களுக்கு மேல் எடையுள்ள பாரிய கிரானைட் கற்களை கொண்டு செல்வது ஒரு சாதனையாகும். இந்த கற்களை இழுக்க யானைகள் பயன்படுத்தப்பட்டதாகவும் சாய்வுகள் மற்றும் உருளைகள் பயன்படுத்தப்பட்டதாகவும் புராண கதைகள் கூறுகின்றன. எந்த மோட்டாரும் இல்லாமல் கற்கள் வெட்டப்பட்டு பொருத்தப்பட்ட துல்லியம் மற்றும் திறமை சோழர் கைவினைஞர்களின் மேம்பட்ட கைவினைச் திறனுக்கு ஒரு சான்றாகும். பெரிய கோயிலின் சுவர்கள் அழகிய சிற்பங்கள் மற்றும் கல்வெட்டுகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. இவை சோழர் காலத்தின் மத, சமூக மற்றும் கலாச்சார வாழ்க்கையை பற்றிய ஒரு பார்வையை வழங்குகின்றன. சிற்பங்கள் இந்து புராணங்களிலிருந்து, குறிப்பாக சிவபெருமானின் கதைகளிலிருந்து காட்சிகளை சித்தரிக்கின்றன. இந்த சிற்பங்களின் கருணையும் கலையும் குறிப்பிடத்தக்கவை. கோயில் சுவர்களில் உள்ள கல்வெட்டுகளும் சமமாக கண்கவர். அவை கோயிலின் கட்டுமானம், ராஜ ராஜ சோழன் ஆட்சி மற்றும் அக்கால சமூக மற்றும் பொருளாதார நிலைமைகள் பற்றிய மதிப்புமிக்க தகவல்களை வழங்குகின்றன. இந்த கல்வெட்டுகள் பொது மக்களின் மொழியான தமிழில் எழுதப்பட்டுள்ளன. இது சோழ ஆட்சியாளர்கள் தங்கள் மொழி மற்றும் கலாச்சாரத்தின் மீதான ஆதரவை பிரதிபலிக்கிறது. பெரிய கோயில் வெறும் வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, சோழர் வம்சத்தின் மரபுக்கு ஒரு உயிருள்ள சான்றாகும். இது அவர்களின் கட்டிடக்கலை, கலை மற்றும் பொறியியல் சாதனைகளின் உச்சத்தை பிரதிபலிக்கிறது. இது அவர்களின் சக்தி, பக்தி மற்றும் கலைகளின் ஆதரவின் அடையாளமாக நிற்கிறது. ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக பெரிய கோயில் அதை பார்வையிடும் அனைவரிடமும் பெருமிப்பையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இது தமிழ் மக்களின் புகழ்பெற்ற கடந்த காலத்தையும் இந்திய கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு அவர்களின் பங்களிப்பையும் நினைவூட்டுது.
இன்று பெரிய கோயில் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாகும். இது இந்திய தொல்பொருள் ஆய்வு மையத்தால் மிகவும் கவனமா பராமரிக்கப்படுகிறது. இது ஒரு முக்கிய யாத்திரை தலமாக தொடர்கிறது. இந்தியா இந்தியா முழுவதிலும் இருந்து பக்தர்கள் சிவபெருமானின் அருளை பெற இந்த கோயிலுக்கு வருகிறார்கள். வருடாந்திர பிரம்மோற்சவம் ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கும் ஒரு பிரமாண்டமான கொண்டாட்டமாகும். கோயிலின் காலமற்ற அழகு, சிக்கலான செதுக்கல்கள் மற்றும் ஆன்மீக சூழல் உலகம் முழுவதிலும் இருந்து வரும் பார்வையாளர்களை கவர்கிறது. தஞ்சாவூரில் உள்ள பெரிய கோயில் வெறும் கோயில் அல்ல. இது ஒரு மாபெரும் மன்னரின் தொலைநோக்கு மற்றும் லட்சியம், திறமையான கைவினைஞர்களின் திறமை மற்றும் கலைத்திறன் மற்றும் ஒரு புகழ்பெற்ற பேரரசின் நீடித்த மரபுக்கு ஒரு சான்றாகும். ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் அது உயரமாக நிற்கிறது. சோழர்களின் பொற்காலத்தையும் வரலாற்றின் கேன்வாஸில் அவர்களின் அழியாத முத்திரையையும் நினைவூட்டுறது. பெரிய கோயில் தமிழ்நாட்டு மக்களுக்கு பெருமைக்குரிய ஆதாரமாகவும் சோழ பெருமையின் நித்திய சின்னமாகவும் உள்ளது.